ஞானானந்தாயம் தேவம் நிர்பலஸ்வடியாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீம உபாஸ்மகி அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீன வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்ப்போம் இப்போ முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும் ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை சுக்ரன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயுள்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார் அதாவது இது நாலு ராசிகள் போகிறார் அதாவது பரணி கிருத்திகை ரோ அதாவது பரணி அதாவது மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நாலு ராசிக்கு அவர் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் நிறைய அதாவது பால் குடங்கள் அதை தவிர வந்து முருகப்பெருமானுக்கு நேர்ந்து அதாவது அன்னைக்கு விரதம் இருந்தெல்லாம் செல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும் எதிரிகள் அற்றநிலை வேண்டும்னால் முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் வந்து முருகனை வந்து வேண்டிக் மிகவும் ஏற்றம் இந்த வாரம் பார்த்த இலையானால் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் உபவாசம் இருந்து அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இவெல்லாம் வந்து சுஜி சாப்பிடுவான் அன்றைக்கி வந்து முடிஞ்சவர்களும் வந்து பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை அதாவது அதாவது சகசனாம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஒன்னாம் தேதி இன்னைக்கு பார்த்தலையன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிரதோஷ காலம் மாலை ஏன்னா மாலையில் தான் ரொம்பவும் விசேஷம் அதுவும் அஞ்சே முக்காலேருந்து ஆறு மணி கால் மணி வரணும் உண்டான காலகட்டம் சந்தியாகாலம்னு சொல்லக்கூடிய அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம் நந்திதேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும் நினைத்த காரியங்கள் கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள் அதை தவிர வந்து எல்லா உடல் உடல்நலத்தில் உண்டான பிரச்சனைகள் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உண்டான எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெரிய ஏற்றம் கொடுக்கும் இந்த பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் இது பண்ணீங்களேனால் அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி பதினெட்டாம் நாள் பதினெட்டாம் நாள் இன்னைக்கு பார்த்த சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி பகவான் நட்சத்திரத்தை விட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தை வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம் பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு அதிப மிகப்பெரிய ஏற்றம் தான் இது வந்து அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதி பார்த்த உங்களுக்கு ஆ காவிரி ஆற்றங்கரையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் பொதுவாகவே காவிரின்னு மட்டும் இல்லை நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் வந்து பெண்களெல்லாம் போகிறதும் அதாவது அங்கே போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே வந்து வழக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் மழையும் சரி நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறதும் இந்த ஆடி பதினெட்டின் ஒரு பெரிய விசேஷம் இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே வந்து கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரம் பார்த்த நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை ஆடி அமாவாசை பொதுவாகவே வந்து தட்சிணாயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது ஆடி மாதம் புரட்டாசி மாதம் தை மாதம் தை அமாவாசை ஆடி அமாவாசைலாம் மிகவும் ஏற்றமான விஷயம் பெத்தர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றது சொல்கிறோம் அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும் அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும் குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எல்லா சுபகாரியமும் கைகிட்ட வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும் இந்த மாதிரி பித்தர்களுக்கு உண்டான காரியங்களோ பித்தர்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் இந்த வாரம் பார்த்தாலே எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது சந்திராசிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் ராசி அதாவது எட்டாம் ராசியில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேலை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று இந்த கோசாலைக்கு போய் பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அகத்தி கீரை கட்டு வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு ஆஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் எல்லாம் கொடுங்க முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அதை தவிர ராகுகேத்துவோட சம்பந்தம் இருக்கா கிரகங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் என்னுடைய கட்டணம் என்னன்னு தெளிவுபடுத்துகிறேன் என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் டூ த்ரீ டேஸில் இந்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இவ்வளோ நாளாக குரு தனிச்சு இருந்தது பத்தாம் இடத்துல அதனால் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும் புதிய தொழில் அமையும் இருந்தாலும் இருக்கக்கூடிய தொழிலில் வந்து சிறு சிறு மட் பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும் பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எல்லா பிரச்சனைகளும் ஓரளவுக்கு அதாவது பிரச்சனைகள்லேருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் குரு பகவானோட சேர்ந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் குருமங்கள யோகம் இருக்கு இது பத்தாம் இடத்துல அரை அமையிறதுனால ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அரசு அரசாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர அரசு அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் பார்த்துக்கலையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்குது புதன் சுக்கரன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்கள் பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் லாபம் வந்தாலும் அது வந்து செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடும் செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகுபகவான் இருக்கிறது மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய பொருள்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ராசியிலேயே வந்து சுக்கர பகவானோட மூணு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரனுக்கு அது ஏற்றமான இடமாக இல்லாவிட்டாலும் மூன்றாம் அதிபதி ராசியில் நிற்கிறதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் மனதளவில் கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதன் போய் பன்னெண்டாம் இடத்துல மறைந்த இடத்தில் இருக்கிறது அந்த அளவு வசதி கிடையாது இதனால் பேச்சிலையும் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு இருபத்தி வரை உண்டான சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய படிக்கிறதுக்கு போகணும் பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் உங்களுடைய தந்தையின் உடல்நிலை காரணமாக மருத்துவத்திற்கு செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் அமையும் இந்த வாரத்தில் பார்த்தலையான உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலு அஞ்சு மணி வரலும் எட்டு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறார் பத்தாம் இடத்துல குரு சந்திர யோகம் குரு மங்கள யோகம் அதை தவிர சந்திர மங்கள யோகம் யோகங்கள்லாம் அமையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது பத்தாம் இடம் வலுப்பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுத்து போகிறதுனால புதிய தொழில் அமையும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது பத்தில் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான லாபம் வரும் அதை தவிர வந்து புதிய தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் அரசியல் சார்ந்து அரசியல் அலுவலகர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அரசியல் சார்பாக இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரியிலிருந்து ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் பதினொன்றாம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் அமேறுது அது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகம் வந்து பதினொன்று பன்னெண்டு அதிபதிகள் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலையும் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையும் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடும் ஏன்னா ரெண்டு பதினொன்று அதிபதி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு வகையிலாவது பணம் வந்து கொண்டே இருக்கும் தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும் சுப செலவுகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரல் மூணாம் தேதி கார்த்தால் ஒரு ஏழரை மணியிலிருந்து அஞ்சாந்தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது சூரியன் சந்திரன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அமாவாசை யோகமும் இருக்குது இந்த காலகட்டத்தில் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது ஏன்னா ஆடி அமாவாசையாக இருக்கிறதுனாலே இந்த வாரம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் சத்தியநாராயண கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ துளசி மாலை ஒன்று போட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான வாரமாக இருக்கும்